மணியக்கா, இந்த இதுல லைனிங் சட்டை இருக்குக்கா, ஒம்பது இருக்கு.
வாங்கம்மா. ஒன்பது சட்டை இருக்கா?
ஆமாக்கா, லைனிங் போட்டுருங்க எல்லாத்துக்கும், லேஸ் வச்சிருங்க.
சரிம்மா. லைனிங் போட்டுறவா? சரி சரிம்மா.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிசைன் போட்டுருங்க.
ஆ சரிம்மா.
ஒரு சட்டைக்கு ஒரு இரநூறுவா மணி போட்டுக்கோங்கக்கா.
எம்புட்டுமா?
இரநூறு.
இரநூறுவாயாம்மா? ஏம்மா கோமாமால இருந்தீங்களாம்மா? நூறு ரூபாய்க்கு தச்சு கேட்டுக்கலாம், எதுக்கு இரநூறு ரூபாய்க்கு போயிட்டீங்க?
ஏக்கா இதுக்காக கோமா வரைக்கும் போயிட்டிய.
ஏமா இல்லம்மா, லைனிங் போட்டு டிசைன் வச்சு இரநூறு ரூபா.
இரநூறுவா.
எப்படிம்மா உங்களால எல்லாம் அப்படி முடியுது?
ஏன் எங்க வீட்டுல இரநூறுவா தான் கொடுக்குறாங்க.
அத கேளுமா, முடியலம்மா என்னால.
நானா நான் புதுக்கோட்டை, தேனா புதுக்கோட்டை.
இருநூறு ரூபாய்க்கு தேனா புதுக்கோட்டை. ஓ இல்ல, உங்க ஊர்ல எவ்வளவுக்குமா நீங்க சட்டை தைப்பிய?
எங்க ஊர்ல டிப்டாப்புக்கு ஒரு ஐம்பது ரூபா தான் கொடுப்போம்.
ஐம்பது ரூபா. இந்தாம்மா. அந்த பாவம் அந்த டெய்லர் என்ன வாடுபடுத்தினீல தெரியல. அந்த டெய்லர்கிட்ட இது ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து தச்சுக்கம்மா போமா.
ஏக்கா
ஐயோ வேணாமா, நீ பத்து துணி கொடுத்தான இருபது துணி எடுத்தான என்னால இருநூறு ரூபாய்க்கு டிசைன் போட்டு லைனிங் போட்டு உனக்கு தைக்க முடியாதுமா. நான் பாவம் அவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கணும், கடை வாடகையும் கொடுக்கணும், அதை விட எனக்கும் சம்பளம் வேணும். நான் பாவம் தானே, பொழுதன்னைக்கு பேசுறதுக்கே எனக்கு சம்பளம் வேணுமா?
சரி
இந்தாமா நீ நல்லபடியா போயிட்டு வாமா.
சரி சரி, எவ்வளவுதான் வேணும் ஒரு சட்டைக்கு?
ஒரு சட்டைக்கு ரொம்ப எல்லாம் கேட்கலாமா, இருநூத்தி நாற்பது ரூபா கூலி வாங்குறோம்.
ஆ
லைனிங் போட்டா நாற்பது ரூபா வாங்குவோம், அந்த டிசைன் போட்டா டிசைனுக்கு தக்கன காசு வாங்குவோம்மா.
ஆ மொத்தம் எவ்வளவு வருது?
சரியாம்மா? மொத்த ஒரு சட்டைக்கு வந்து முந்நூறு ரூபால இருந்து டிசைனுக்கு தகுந்த ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபா நானூறு ரூபா வரைக்கும் வாங்குவோம்மா.
சரி.
சரியாம்மா?
ஆ
முடிஞ்சா குடுமா, நாங்களும் ரொம்பவும் வாங்கல, நியாயமாத்தே வாங்குறோம்.
சரி அக்கா, கொண்டு வந்துட்டேன்.
சரியா?
ஏதோ பார்த்து கொஞ்சம் தங்கச்சிக்காக கம்மி பண்ணி தச்சு கொடுங்க.
அப்படி சொன்னீங்கன்னா ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கலாம். ஒரே இதா இருநூறு ரூபாய்க்குன்னா நான் எங்கேம்மா போறது?
சரி, கொஞ்சம் பார்த்து தச்சு கொடுங்க.
சரிம்மா, பார்த்து தச்சு தரேம்மா, நல்லா பார்த்துதான் தப்பேன்.
சரி
சரியா? ரேட்டு நாங்க கேக்குறது குடுக்கணும்.
சரி, கொஞ்சம் பார்த்து கொடுங்க.
ஓகே, பார்த்து பார்த்துதேம்மா எல்லாத்தையும் பார்க்க வைக்கிறாங்க.
மணியக்கா, என்ன தைக்கிறவங்க எல்லாரும் உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க?
அது ஒண்ணும் இல்ல, சட்டை வெட்டி கொடுத்தேன், அது கொஞ்சம் லேசா ஸ்மெல்ல துவைக்காம கொடுத்துட்டாங்க அளவு சட்டை.
ம். ஆ.
நான் எப்படியோ கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு வெட்டி கொடுத்துட்டேன். அவன் வந்து எனக்கு கொஞ்சம் சலதோஷம் பிடிச்சதுனால அந்த அளவுக்கு தெரியல, அதே மாத்தி மாத்தி திட்டுறாங்க. நானும் கஷ்டப்பட்ட போன் அடிச்சு சொன்னேன், ஆரி சட்டை வீசினாலும் பரவாயில்லக்கா, துவைச்சா வந்து கலர் போயிருதான், பாசி கருத்துருவான் அப்படி அவன் சொல்றான். நம்ம என்னத்த சொல்றது, நம்மளும் மனுஷன் தானே. பதினாறு நேரம் சொல்லிட்டேன் துவைச்சு கொடுங்க துவைச்சு கொடுங்கன்னு. ஆரி துவைக்க கூடாது, எம்ப்ராய்டரி துவைக்க கூடாது, பாசி வச்சு துவைக்க கூடாது, பட்டு சட்டை துவைக்க கூடாதுன்னு அந்த சட்டையை அளவு ஏமா கொடுக்குறிய? அதை புரிஞ்சுக்கங்க, நாங்களும் மனுஷன் தானே.
மணிக்கு என்ன சாப்பாடு படுத்துக்கிட்டு இருக்கியா?
இல்ல இல்ல பிரசாதம் கொடுத்தாங்கல்ல, எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க, இந்த பிள்ளைக்கும் கொடுத்தாங்க.
சரி.
அவ விட்டு வேகமா தின்னுட்டான். நான் கொஞ்சம் வீடியோ போட்டுட்டு திம்பவேன்னு கொஞ்சம் இருந்துச்சுல, அத வீடியோ இதெல்லாம் முடிச்சேன்.
சரி, ஆய விடல.
அப்படியே புடிங்கி தின்னுகிட்டே இருக்கா. நம்ம வாயை பாத்துக்கிட்டே இருக்கேன்.
சுகருக்கு ரொம்ப சாப்பிடக்கூடாது,
எதுக்கு வாய் பாக்குறீங்க?
கேட்டா இதை ஒண்ணு சொல்லிக்கிறாங்க, என்ன சாப்பிட்டாலும் சுகர் இருக்கு சாப்பிடாத, பிரஷர் இருக்கு சாப்பிடாத, கொலஸ்ட்ரால் இருக்கு சாப்பிடாதுன்னு. அப்ப நான் என்னத்தை சாப்பிடுவேன்?
பின்ன உடம்பு கட்டும்.
ஆ,
சாப்பிடாம இருந்தா நான் இருக்க முடியுமா?
கம்பங்கூழ் கேப்பக்கூழ்
வாய் பேச முடியுமா? முத வாய் பேச எனர்ஜி வேணாமா? இந்த புள்ள பாரு, கருக்கு புருக்குன்னு முறுக்கெல்லாம் எடுத்து சாப்பிடுது சாதத்துக்கு. எனக்கு குடுக்கவே மாட்டேங்குதுல்ல.
கொடுக்க மாட்டோம்.
கொண்டாங்க போதும்ல புண்டா, கிளம்புவான் பாரு.
போதும், கிளம்புங்க.
சரி, வளர்ற புள்ள சாப்பிடு, நான் வீட்டுல வச்சு நல்லா சாப்பிடு.
ம், கொடுத்துட்டோம்ல.
குடுத்துட்டா இவ நீ கேமராவை ஆஃப் பண்ண உடனே இவ புடிங்கிருவா, எனக்கு தெரியும். சரி, அதுக்கெல்லாம் நீ அப்படியே வச்சு நான் தின்னுக்கிறேன். சரி, இந்தா வளரும் புள்ள, ம் சாப்பிடு, இந்தா போதும்.
ம், நம்ம வளர்ந்து முடிச்ச பிள்ளை.
நம்ம வளர்ந்த புள்ள அவன் வளரும் புள்ள.
வந்துட்டேன்.
வந்துட்டியாமா?
ம் ம்
வாமா, ஒன்னே காணாங்க தெரியுது. ஓடி அந்த பிரசாதம் சாப்பிடுவான், கோயில்ல கொடுத்தாங்க.
இல்ல. ஆ, என்ன பிரசாதம்?
ஏ சாப்பாடு அப்பதே உள்ள போயிடுச்சு. ஒரு ஓரமா வயிற்றுல இடம் இருக்கு, அதோட ஆளுக்கு ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நம்ம கஸ்டமர் நல்ல குணம் பாரு, நீ ஜெவியா அங்கேயே வாரி அடிச்சு வாயில விட்டு வந்துருவ. அதோட இது நம்ம கடையில வாங்கினது. இனிமே சாப்பாடு கொடுக்கும்போது ஸ்நாக்ஸும் கொடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். அப்புறம் வாட்டர் பாட்டில், தண்ணி பாட்டில் நம்ம வீட்டு தண்ணி நம்ம வீடுதான், சாப்பாடு ஒண்ணுதான் ஓசி. அதோட அள்ளி அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஐம்பது பேரும் சாப்பிடுறாங்க.
அனிகா, நம்ம தெருவில் உள்ள அமுதா அக்காக்கு பத்து சட்டை தச்சு தர மாட்டேன்னு சொன்னீங்களாம்ல?
ம் ஆ ஓண்டேன்னு சொல்லிட்டாளா?
ஆ, அவ அதுக்கு உங்களை தி திமிரு பிடிச்சவ அப்படின்லாம் திட்டுறாங்கக்கா.
ஆ அப்படியா சொன்னாங்க? சொன்னா சொல்லிட்டு போறாங்க விடு.
ம்
ஏல அவங்க பத்து சட்டை கொடுத்தாலும் சரில, இருபது சட்டை கொடுத்தாலும் அவங்களுக்கு தைக்க முடியாது. ஏன் கேள்வி? உடனே கேக்குறாங்கல்ல, உடனே தைக்கணும். ரெண்டு நாளைக்குள்ள எல்லா சட்டையும் கேட்பா. இல்ல ரெண்டு சட்டை வாங்கிக்கோங்க, மூணு சட்டை வாங்கினா கேட்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லல, இடுப்பை இறக்கணும் கையை இறக்கணும்னு சொன்னா நம்ம அன்னைக்கே ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு நம்ம தைக்கும் போது தைச்சிடலாம். அவங்களுக்கு எப்ப எப்ப தோணுதோ ஒரு நாளைக்கு அஞ்சு போன் அடிப்பா நான் சட்டை கொடுக்க தொட்டிக்கு. அது ஓட்டை இது ஓட்டை, க கையை இறக்குங்க, அளவு சட்டையும் கரெக்டா கொடுக்க மாட்டாங்க. நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இன்னொன்னு தச்சு கொடுத்த பாட்டுக்கும் அது குறை இது குறைன்னுவாங்க. சில பேருக்கு செட் ஆகலையா, நம்ம நாசுக்கா துணி நிறைய கிடக்குன்னு ஒதுங்கிக்கிறணும். அவங்களுக்கு பிடிச்ச டெய்லர் ஏதாவது செட் ஆகும்ல, அந்த டெய்லர்கிட்ட தச்சுக்குருவாங்களா. நமக்கு யாருக்கு செட் ஆகுதோ நம்ம அவங்களுக்கு தச்சு கொடுப்போம். சரியா?
ம்
எதுக்கு டென்ஷனை மண்டைக்கு ஏத்துக்கிற, அப்படியே ஃப்ரீயா விட்டுறணும்.
அக்கா, அன்னைக்கு போட்ட வீடியோக்கு கமெண்ட்ல பத்து வருஷம் ஆச்சுன்னா எப்படி மிஷின் பத்தாவது படிக்கும், அஞ்சு அஞ்சாவது தானே படிக்கும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஏல நம்மதான் பிறந்த உடனே குப்பாருவோம், தவப்போம், நடப்போம், ஓடுவோம். ஆனா மிஷினை பொறுத்த வரைக்கும் தங்க பிள்ளைய அப்படி கிடையாது. இவ பிறந்த உடனே நமக்கு தைக்கிறதுக்கு ரெடி ஆயிருவாங்க. சரியா? அதனாலதான் எங்க மிஷின் பப்ளிக் எழுதிச்சு. இனி ரெண்டு வருஷம் சென்று இப்ப லெவன்த் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் அடுத்த வருஷம் வந்து டுவெல்த் எக்ஸாம் பப்ளிக் எழுத வைக்கிறேன் பாரு எப்படின்னு.
உங்களுக்கு அசிஸ்டன்ட் இருக்காங்களா?
தோ ரெண்டு பேர், ஒருத்தன் பேர் தாமு, நல்ல பாடி நல்ல பிரெயின், டோட்டலி சூப்பர்மேன்.
அப்ப இன்னொருத்தர்?
No comments, simply waste. ஏன்னா இந்த மெக்கானிக் வேலை எப்படி கத்துக்கிட்டீங்க?
அடே, அதுக்கெல்லாம் மூளை வேணும்டா.
அதுதான் நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க?
டேய், என்ன என்ன சாதாரணமானவன் நினைச்சிட்டியா? எனக்கு உடம்பு பூரா மூளைடா.
உடம்பு பூரா இருந்தா அதுக்கு பேரு மூளை இல்லன்னு.
உங்களை பார்க்க பிடிக்கல.
வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. புது சரக்குலாம் வந்திருக்கு.
கூடவே கூடவே இருக்கு.
கூடவே இருக்கும்ல. ஒரு மாசம் இருக்குமா? ஒரு மாசம் பாக்காது.
ஏன் வந்து மாச கணக்கு இருக்காது.
மாச கணக்கா ஆச்சுப்பா.
ஆஹ் மாச கணக்கா ஆச்சு. எங்களை பார்க்காம, என்ன பார்க்காம எப்படி உங்களால இருக்க
உங்கள்கிட்ட வந்தாச்சே,
தீபாவளிக்கு வந்தது தானே நீங்க?
முடிஞ்சுச்சு?
உங்கள்கிட்ட வந்தாவே சேலை எடுக்க சொல்லுதே. என்ன?
ஏன் மதிக்கா, தீபாவளிக்கு வந்தது தானே?
அதுக்கு தானே வர சொல்றோம், வேற எதுக்கு?
ஆமா, தீபாவளிக்கு வந்தது
ஆ,
தீபாவளிக்கா?
ஆமா.
ஏன் இல்லம்மா, இடையில வந்தாங்க.
ஏன் ரொம்ப நாள் ஆச்சு வந்து.
வரல,
ஆ
வரவே இல்லை.
நான் கூட ஒரு நாள் கேட்டேன் தெரியுமா உங்ககிட்ட.
ஆ எப்பக்கா வேணும்?
ஏம்மா வெள்ளிக்கிழமை விசேஷம், காலகாலம் கூப்பிடுவேன்.
ரேணு விசேஷத்துக்கா?
அது நேற்று கொடுத்ததே.
இதுவா?
ம், இது ஓட்ட எடுத்தது தானே இது?
சரி சரி, நல்லா இருக்கு. எது வேண்டாதே, ரெண்டு இருக்கு, ரெண்டுமேவா?
இது ஓட்ட எடுக்கலையா? ரெண்டுமே தான் வேணும்.
சரி,
எதையாவது கட்டணும். ஃபாரின் இதுக்கு போறா, வெளிநாடு போறா.
ரேணு உங்களுக்கு சொந்தமா மதிக்கா?
வெளிநாடாமா ஒரு லீவுக்கு? அப்ப ஜீன்ஸ் பேண்ட்லாம் அத்தைட்ட இருக்கு, எடுத்துட்டு போக வேண்டியதானே?
சட்டை வாங்கிட்டாங்க.
டேய், ஜீன்ஸ் பேண்ட் எடுக்க சொன்னா சட்டை வாங்கிட்டாடான்னு சொல்ற.
வேணாம் எங்களுக்கு, நாங்கள் எல்லாமே கடையில் வாங்கிட்டு வந்தோம்.
எத்தனை அப்படிங்கிற?
மதுரையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆமா, மதுரையில வாங்குவிய, இந்த மணிப்புலேட்டை வாங்க மாட்டிய. அவசரம் நான் மட்டும் ஓடியாருது சட்டை வைக்கிறதுக்கு. எப்படி கலர் கலரா சேலை போட்டிருக்கேன். உங்க அம்மாவுக்கு நான் சேலை எடுத்து கொடுறான்.
டிவில
இதுல என்ன சுடிதார் இருக்கு, டாப் இருக்கு. மதியக்காவுக்கு ஏத்த சேலையா அந்த பொட்டிக்குள்ள இருக்கு பாருங்க. ஆஹ் நல்லா இருக்கு, எடுங்க. கனகாமர கலர். உம் தூக்கு.
அதை செய். எவ்வளோ இந்த சேலை? அது சேலை
எந்த சேலை எடுங்க? நானூறு ஐநூறு தான்.
ஆமா, நானூறு ஐநூறு சொல்லிருக்கேன்.
இந்த நான் கட்டியிருக்கேன் பாருங்க சேலை. அதுல கலர் கலரா இருக்கு. அந்த இருக்கு பாருங்க, கட்டு கட்டா இந்தா இருக்கு. கலர் ஃபுல்லா செம்மையா இருக்கு. இந்தாங்க.
அது வேணும் வேணாம்.
ஆஹ் என்ன எப்படி சொல்லிவிட்டியா?
வேணாம், கொடுக்க
எடுக்காதா?
மதிக்காவுக்கு மாமனாருக்கு நிறைய சேலை வந்துருச்சா இல்ல மதிக்கா?
ஆஹ் மாமனார் இறந்த கவலையில மூணு மாசமா கடைக்கு வரல.
கிளீனிங் கிளீனிங்களா?
இப்படி ஆள நம்ம பார்த்தோமா?
இல்ல, அதுக்கு நிறைய சேலை வந்துச்சாங்கிறேன். சேலை எனக்கே வர காணுமே.
ஆமா ஆமா, வரல வரல.
சேலை நிறைய வந்துருச்சாக்கா?
ஆமா வந்துல.
ம்
அக்கா
ம் என்னம்மா நாலு சேலையாம்மா?
நாலு சேலை இருக்கு. ஆமாம், நாலு சட்டையை தைச்சிருங்க.
நாலு டிசைனா?
டிசைன் ப்ளவுஸா? ஆமாம்
சரி, நல்ல டிசைனா போட்டு தருவோம்.
ஆமாம்.
சரிம்மா.
முந்தி மட்டும் பிரியா தச்சு கொடுங்க.
முந்தி பிரியா.
பிரியா.
ஆ இது என்ன காய் கடையா?
ம்.
ஆ, கத்தரிக்காய் வெங்காயம் தக்காளிலாம் வாங்கிட்டு கருவேப்பிலை புதினா ஓசி கேட்கறதுக்கு இது தைய கடவுள, அதெல்லாம் முடியாது. முந்திக்கு என்ன இருபது ரூபா தானே வாங்குவோம், அதை கூட குறைப்பீலால? எங்களுக்கு கிடைக்கிறதே அந்த பத்து அஞ்சு தான், அதையும் குறைச்சிட்டீங்கன்னா எங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? அதெல்லாம் முடியாது, நீ காசு கொடுத்துரு.
இல்லை இல்லை, தச்சிருங்க, கொடுத்துருவோம்.
ம், எங்கே கொடுப்ப?
இங்கே தான் கொடுப்பேன்.
ஆ, கொடுத்துடணும் சரியா? நீ நல்ல பிள்ளை.
சட்டைக்கு கொடுத்துட்றேன்.
முந்திக்கு
முந்திக்கு கொடுப்போம்.
என்னெல்லாம் இப்படி பண்ற அக்கா?
சட்டைக்கு கொடுக்குறேன், சட்டைக்கு கொடுக்குறேன், முந்திக்கு கொடுப்போம்.
பாவம். ஆ ஆ, சட்டை கொடு. உன்னை மாதிரி இருக்கான்ல நாலு பேரு இப்படி தலை பண்றாங்க.
அக்கா எனக்கு சட்டை தைக்கணும்க்கா.
சட்டை தைக்கணுமா?
ஆ
சரி தச்சிருவோம். டிசைனா தைக்கணுமா?
ஆமாங்க்கா.
எப்படிமா தைக்கணும்?
சமந்தா ஒரு ஈவெண்ட்ல ஒரு ரெட் கலர் பிளவுஸ் போட்டிருப்பால, அந்த மாதிரி தைக்கணும்.
ம், அந்த மாதிரியா?
ஆ
அதுக்கு சமந்தா மாதிரி நீ இருக்கணும்ல, நீ என்னைய மாதிரி இருந்துக்கிட்டு சமந்தா மாதிரி தைக்க சொல்ற?
நீங்க பிளவுஸ் தச்சு கொடுங்க, அதை போட்டு நான் சமந்தாவாயிடுறேன்.
சரிம்மா, அது ஓம்பாடு, நான் தச்சு தரேன் சரியா?
ம்.
இந்த இந்த நூல் வருமா?
இந்த நூறா?
ம்,
இந்த கண்ணாடிக்காரன் தானே சொன்னேன், அவன் எல்லாம் சொல்லுவேன்ல.
ஆமாம்.
ஆனா அவன் சொன்னா கரெக்டா தான் இருக்கு. வெந்தய கலருக்கு ஆரஞ்சு கலரு. நீ தானம்மா சொன்ன கண்ணாடிக்காரம்மா? சிச்சுக்கம்மா.
நூல் இல்லையா, அதெல்லாம் வந்துருமா.
வந்துரும், வருது, கரெக்டா தான் வருது. போடுங்க, இப்படிதான் போட்டு நம்ம சமாளிக்கிறோம். இந்த ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. இந்தாம்மா போய் போடுமா. ஏம்மா உங்களுக்கா? உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் தச்சுட்டேன் சரியா?
ஆ,
உங்களுக்கு மட்டும் நாளா அன்னைக்கு தாரேன், நாளை கழிச்சு கல்யாணத்துக்குள்ள கொடுத்துருவேன்.
நாளான்னைக்கா?
திங்கக்கிழமை தானே கல்யாணம், ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக கொடுத்துருவேன்.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை யார் வர்றது?
ஆ ஏன் மாப்பிள்ளை அனுப்பி விடுமா, நான் கொடுத்து விடுறேன்.
வேற மாப்பிள்ளை வேற ஊருக்கா.
ஆ குழந்தை ஆ
ஞாயிற்றுக்கிழமை வேலை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வேலை இருக்கும்.
மாப்பிள்ளை சும்மா தானே இருப்பாரு,
மொத இருப்பாரு.
மாப்பிள்ளைகிட்ட கொடுத்து விடுவேன்.
அவர் எந்த சொல்லி பாப்பாரோ யாருக்கு தெரியும்.
தப்பா தப்பா பொண்ணோட தங்கச்சி இத்தனை பேர்னா அவருக்கு எவ்வளவு குசியா இருப்பார் தெரியுமா மாப்பிள்ளை? நீ நாளைக்கு அடுத்து பாரு, ஏழு குழந்தையா பாரு, அவர் கொடுத்து வச்சவரு.
அவர் ரொம்ப கொடுத்த சுபாவக்கா. யாரு அதுல நாலு மூணு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆனா என்ன, குழந்தையா குழந்தையா தானே?
அவர் வெக்கப்படுறாருக்கா. எங்க ஆமா, பொண்ணை பார்த்தாலே வெக்கப்படுறாரு.
வெக்கப்படுறாரா? அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடிதான் வெக்கப்படுவாங்க, அதுக்கப்புறமெல்லாம் வெக்கப்பட மாட்டாங்க.
ஆமா, அதானே.
ஏழு சேலை என்னப்பா, அஞ்சு சட்டை ரெடி ஆயிடுச்சு.
ஆமாக்கா.
அஞ்சு சட்டையில நாலு சட்டை ஃபுல்லு ரெடி, மூணு சட்டை வந்து ஒரு சட்டை மேக்கப் ஆகிக்கிட்டு இருக்கு, ரெண்டு சட்டை ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு, லைட்டாக டச்சப் இருக்கு சரியா? அவ்வளோதான் முடிச்சிருவோம். சேலை ஏழு சேலையுமே பால்ஸ் அடிச்சு குஞ்சம் அடிச்சாச்சு.
ஆ,
ஓகே, நல்லா தக தகன்னு கொழுந்தியா மருங்க அப்படியே வரிசையாக நில்லுங்க கல்யாணத்தில் பார்ப்போம்.
இருக்கிறோம். இப்ப எதுவும் ஃபுல்லா முடியல.
முடிஞ்சிருச்சுமா, முடிஞ்ச வரைக்கும் வாங்கிட்டு போங்க.
முடிஞ்சிருச்சு, முக்காவாசி முடிஞ்சிட்டு காவாசி இருக்கு.
ஆ முடிஞ்சிருச்சு. இந்த முடிஞ்ச பிளவுஸ்லாம் எடு பாப்பா.